மருந்துகளை வாங்குவதற்கு புதிய விதிமுறைகள். வெளி மருத்துவமனைகளிலிருந்து கிடைக்காத மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களை வாங்குவதற்கான புதிய விதிமுறைகளை கோடிட்டு காட்டும் சிறப்பு சுற்றறிக்கையை சுகாதார சேவைகள் இயக்குனர் ஜெனரல் டாக்டர் அசேல குணவர்தன வெளியிட்டுள்ளார். டாக்டர் அசேல குணவர்தன திங்கட்கிழமை அன்று வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையிலே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த சுற்றறிக்கையின்படி மருத்துவமனையிலோ அல்லது மருத்துவ விநியோக பிரிவிலோ தேவையான பொருள் கிடைக்கவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டால் நோயாளியின் சம்மதத்துடன் நிறுவன தலைவரின் முழு பொறுப்பின் கீழும் மட்டுமே மருத்துவர்கள் வெளிப்புற கொள்முதல் செய்ய பரிந்துரைக்கலாம். அனைத்து வெளிப்புற மருத்துவச் சீட்டுகளும் முறையான மருத்துவ நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் நிறுவன தலைவர்கள் மருந்து கிடைப்பது குறித்து மருத்துவர்களுக்கு தொடர்ந்து புதுப்பிக்க வேண்டும் என்றும் வழிகாட்டுதல்கள் வலியுறுத்துகின்றன. நோயாளி அல்லது அவர்களது உறவினர்களுக்கு தெரிவித்த பின்னரே மருத்துவர்கள் வெளிப்புற மருந்து சீட்டுகளை வழங்கலாம். மேலும் இதுபோன்ற அனைத்து நிகழ்வுகளும் நியமிக்கப்பட்ட பதிவேட்டில் பதிவு செய்ய வேண்டும். மாதாந்திர அறிக்கைகளுக்கு MSDகளுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். நிறுவன தலைவரின் முன் ஒப்புதலுடன் வெளிப்புறமாக நடத்தப்படும் உள்நாட்டில் கிடைக்காத மருத்துவ பரிசோதனைகளுக்கும் இதே நடைமுறை பொருந்தும் என்றும் சுற்றறிக்கை மேலும் கூறியுள்ளது.